ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் சூப்பராக இருக்கோம். இது இன்னைக்கு என்ன சமைக்க போகிறோன்னா
சிக்கன் பிரியாணி.
பிரியாணி செய்யறதுக்கு ரெடி ஆகிட்டோம். இது எங்கள் ஃபஸ்ட்டு vlog. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்னைக்கு பிரியாணி சமைக்கிறதுக்கு நம்ம ஷெஃப் ரெடி ஆகிட்டாரு.
ஆமாம், இன்றைக்கி தான் ரெடி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி என்னை களத்தில் இறக்கி விட்டாங்க. நான் வந்து இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னா, ரெண்டு கிலோ சிக்கன் பிரியாணி சமைக்கலான் இருக்கேன். சமைச்சு ரொம்ப நாள் ஆச்சு. நான் வந்து ஃபாரின் போனதுக்கப்புறம் இப்போ தான் after one and half years இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு கரண்டியை தொடுறேன். ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் நல்லா வரும்னு நம்புகிறேன். நீங்களும் பாருங்கள் எப்படி சமைக்கிறேன்றத.
உங்களுக்கும் பிடிச்சிருந்தா எங்கள் வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி சமைக்க போகிறோன்றதை லாஸ்ட் வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தேவையான பொருள்லாம் என்னென்னன்றதை பார்த்துட்டு நெக்ஸ்ட் vlog போய் ஸ்டார்ட் பண்ணலாம்.
மேக்ஸிமம் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் என்னென்ன தேவை, ரெண்டு கிலோ சிக்கன் பிரியாணிக்கு என்னென்ன தேவை, எவ்வளோ வெங்காயம் எடுக்கணும், எவ்வளோ ஆனியன் எடுக்கணும், இன்க்ளூடிங் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது நம்ம சொந்தமாக அரைக்க தான் போகிறோம். அண்ட் அது எவ்வளோ எவ்வளோ அளவு எடுக்குன்றதை நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் செய்கிறேன். எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
பார்த்துட்டு ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். இன்றைக்கி கிளைமேட் வேறு ரொம்ப சூப்பராக இருக்குது. எப்படின்றத காட்டுறேன். உங்கள் ஊர்லேயும் மழையான்றதை நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். கிளைமேட் இப்படி தான் இருக்குது. இங்கே திருவிழா வேறு, அதனால பாட்டெல்லாம் ஓடி பயங்கரமாக இருக்குது. கிளைமேட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் தான் நாங்களும் சமைக்க போகிறோம். நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ரெண்டு கிலோ சிக்கன் பிரியாணிக்கு என்னென்ன தேவைன்றது ஃபஸ்ட்டு பார்க்கலாம். மெயின் இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா வெங்காயம். வெங்காயம் வந்து ஒரு கிலோவுக்கு வந்து நானூறு கிராம் தேவை. நான் வந்து ரெண்டு கிலோனால எட்நூறு கிராம் எடுத்திருக்கேன். சேம் அதே போல் தக்காளியும் ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம், ரெண்டு கிலோவுக்கு எட்நூறு கிராம் எடுத்திருக்கேன். இதில் இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். எக்ஸாம்பிள் இப்போ நூறு கிராம் இஞ்சி எடுத்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் எடுக்கணும். நான் வந்து இங்கே ரெண்டு கிலோ எடுத்திருக்கிறதுனால முந்நூறு கிராம் பூண்டு எடுத்திருக்கேன், இரநூறு கிராம் இஞ்சி எடுத்திருக்கேன். இப்போ வந்து தோலை நீக்கிட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். தனித்தனியாக அரைச்சிக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லி. நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணணும். நான் கட் பண்ணதுக்கப்புறம் காமிக்கிறேன். அடுத்து ஒரு எலுமிச்சம்பழம், அது இல்லாமல் ஒரு இரநூறு கிராம் தயிர் பாக்கெட். தயிர் வந்து நீங்கள் வந்து கடையிலையும் வாங்கிக்கலாம், இல்லை நீங்கள் வீட்டில் இருந்தாலும் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டு கிலோ இந்தியா கேட் நான் வாங்கியிருக்கேன். இது கொஞ்சம் நல்ல பிராண்டடு, அதனால் நான் இதை எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஊற வைக்கணும். இப்போது ஊற வைக்கிறது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மோர் தென் ஒரு ஹா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் நீங்கள் ஊற வச்சா கூட போதும். கழுவுறது மட்டும் கொஞ்சம் பார்த்து கழுவிக்கணும், போட்டு பிசையக்கூடாது. பிசைஞ்சால் வந்து அரிசி உடஞ்சிரும். ஸோ மீடியமாக கையை விட்டுட்டு ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டிங்கன்னா போதும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்து வெங்காயம் கட் பண்ணுவோம்.
இப்போ ஆனியன் கட் பண்ணி முடிக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு தக்காளி. ஆனியன் கட் பண்ணும்போது ரொம்ப ஸ்லைஸாக கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா, கட் பண்ண ட்ரை பண்ணிங்கன்னா கொஞ்சம் வணக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் பெருசு பெருசாக கட் பண்ணிங்கன்னா வணங்க கஷ்டமாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் ஸ்லைஸ் பண்ணும்போது கொஞ்சம்
ரொம்ப திக்காக இல்லாமல் தின்னாக கட் பண்ண சொல்கிறீங்க.
இந்த மாதிரி இந்த இதில் கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
ஆ
இது பார்த்தீங்களா? ஸோ இந்த ஷேப்பில். ஸோ பிரியும் போது வணக்கும் போது ஈஸியாக பிரிஞ்சு வரும். நம்மளுக்கும் வணக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ கட் பண்ணும்போது கொஞ்சம் ட்ரை பண்ணி சின்னதாக கட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் அப்படியே ஒன் பை ஒன்னாக அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். பண்ணுறது என்னோட வேலை எப்போதுமே. அதை க்ளீன் பண்ணி கரெக்டாக கொடுத்துட்டா அவங்க சூப்பராக சமைச்சிருவாங்க. இப்போ சிக்கன் க்ளீன் பண்ணலாம்.
எங்கள் ஊரில் வந்து சேர்படின்னு சொல்லுவோம், அதில் தான் நான் அளக்க போகிறேன். ஸோ எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ஒரு கிலோ அரிசி பார்த்தீங்கன்னா முக்கால் சேர் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சேம் அதே போல் இதையும் அளந்துடலாம். இது வந்து ஒரு சேரு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சேர் அரிசி எடுத்திருக்கேன். வாங்க, ஒரு சேர் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு சேர்னா இதில் இதுதான் சேர்படி. ஒரு சேர் எடுத்திருக்கேன். ஒரு சேர் எடுத்து நான் ஊற வைக்க போகிறேன். ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி நான் ஊற வைக்க போகிறேன். ஹாஃப் அன் ஹவர் ஊறினாலே போதும். மெயினான விஷயம் கழுவுறதுல தான் இருக்குது. கழுவுறது வந்து அரிசி வந்து பிசையக்கூடாது. லைட்டாக இந்த மாதிரி பண்ணாலே போதும். ரெண்டு தடவை கழுவுனா போதும். ஏன்னா கழுவி ஊற வைக்கலாம். வாங்க, பிணையக்கூடாது. பிசைஞ்சோம்னா அரிசி வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சும்மா அந்த இதில் ஒரு ரெண்டு தடவை இந்த மாதிரி கிண்டி விட்டாலே போதும். அதில் இருக்க டஸ்ட்டு எல்லாம் போயிடும். ஒரு ரெண்டு தடவை கழுவுனா போதும், அதிகமான கழுவ தேவையில்ல. ரெண்டு தடவை கழுவிட்டு அப்படியே இறக்கி வச்சுருங்க. இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும்.
இங்கே சிக்கன் க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். இல்லாமா
எஸ்,
பிரியாணி சமைக்கிறதுக்கு இந்த பாத்திரம் வச்சுக்கலாம்.
டேரெக்டாக இந்த பால் பீச்சுவாங்கள அவங்கக்கிட்ட வாங்குறது. ஸோ எந்த ஒரு கலப்படம் இல்லாத நெய் சூப்பராக இருக்கும். கடையில் வாங்குற மாதிரி இருக்காது, அதை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்புக்குள்ள வச்சு சாப்பிட்டீங்கன்னா. ஸோ போதும் நெய். லாஸ்ட்டில் வேணால் தேவைப்பட்டால் பார்த்துக்கலாம்.
தேவையான அளவு ஆயில், அதுக்கப்புறம் நெய் விட்டாச்சு.
பட்டை, நல்ல ஸ்மெல் வருது. பட்டை, கிராம்பு, அப்புறம் இந்த அன்னாசி மொக்கு மட்டும் தான் போடுறேன். நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கடுத்து ரியாவை இப்படி கூப்பிட்டுக்கலாம், இங்கிட்டு வந்துட்டோம்.
ரியா குட்டி பார்த்துட்டே நிற்கிறாங்க. நெக்ஸ்ட் ஷெஃப் நம்ம ரியா தான். ரியா குட்டி சமைப்பீங்கல்ல?
அடுத்து வந்து இஞ்சி ஆக்சுவலாக இப்போ வந்து நான் இஞ்சி மட்டும் போட்டிருக்கேன். இஞ்சி வந்து இரநூறு கிராம் போட்டிருக்கேன். இஞ்சி மட்டும் நல்லா பொன்னிறமாக அந்த ஸ்மெல்லு நல்லா வர்ற வரைக்கும் வணங்கட்டும். அதுக்கடுத்து பூண்டு தனியாக அரைச்சி வச்சுருக்கோம், நம்ம அதை வந்து தனியாக போட்டுக்கலாம். அடுத்து வந்து நம்ம பூண்டை தனியாக போட்டுக்கலாம். பொன்னிறமாக வதங்கிடுச்சு, வதங்கிடுச்சு. அடுத்து வந்து இந்த டைமில் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் பரவாயில்ல, நல்லாயிருக்கும். அந்த விழுவிழுப்பு தன்மை அதெல்லாம் இருக்காது பூண்டில், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பூண்டு எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. நான் ஆல்மோஸ்ட் ஒரு
நம்ம எடுத்து வச்ச அளவு பூண்டை வந்து சேர்த்துக்கலாம்.
எஸ் நான் அரௌண்ட் டூ ஃபிஃப்டி பக்கம் எடுத்திருக்கேன்.
எத்தனை கிராம் எடுத்துடணும்?
அதை ஃபுல்லாக சேர்த்துருங்க.
ரெண்டு கிலோ பிரியாணி. எங்கள் வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போதான் உங்களுக்கு புரியும். ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் கமெண்ட்ல மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அதை நெக்ஸ்ட் டைம் நாங்கள் மாற்றிக்கிறோம்.
நான் இந்த பிரியாணி எப்போ கற்றுக்கிட்டேன்னா பேச்சுலர் சமையலில் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து வேலை பார்த்த கம்பெனியில் நாங்கள் தான் சமைச்சு சாப்பிட்டோம். அன்றைக்கி கற்றுக்கிட்ட பிரியாணி தான் இது. லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வணக்கிடலாம்.
நாங்கள் சமைக்க பிளான் பண்ண டைம் வேற, இப்போ சமைக்க கிடைச்ச டைம் வேற. வெளியே சரியான மழை இப்போ. சரி, சூடாக பிரியாணி சாப்பிட்டு எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லி சேர்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு புதினா போட்டுருங்க. புதினா போட்டுட்டு லைட்டாக கொஞ்ச நேரம் வணக்கிட்டு அடுத்து மல்லி சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்துக்கலாம். கரெக்டாக ஒரு கைப்பிடி அளவு. ஓகே, இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் எட்நூறு கிராமு நல்லா ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தான் நல்லா வணக்கணும். பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வெங்காயத்தை வந்து வணக்கணும். அப்போ தான் நல்ல டேஸ்ட் கிடைக்கும் பிரியாணிக்கு. சிலர் என்ன பண்ணுவாங்க, சகத்தை போட்டுட்டு வணக்க மாட்டாங்க.
வெங்காயத்தை எந்த அளவுக்கு வணக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட் கிடைக்கும். பிரியாணிக்கு வெங்காயம் வணக்கிறது வந்து கரெக்டாக பொன்னிறம் சொல்லுவாங்கல்ல, அது இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் அந்த வெங்காயம் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நம்ம வந்து சரியாக வணக்காமல் விட்டோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் இதாயிரும். அதனால் சங்கடப்படாமல் பிரியாணிக்கு வணக்கிறவங்க வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வணக்கிடுங்க, அதான் நல்லது. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா ஃபைனாக சாப் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிட்டோம் பிரியாணிக்கு. இப்போது நல்லா தக்காளியை வணக்கணும். மேக்ஸிமம் நல்லா ஃபைன் சாப் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக வணங்கிடும். எதுக்காக நம்ம ஃபைன் சாப் பண்ணோம்னா ஈஸியாக வணங்குறதுக்காக மட்டும்தான். இல்லைன்னா கொஞ்சம் நேரம் வணக்கலாம். தக்காளி நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன் உப்பு சேர்த்துக்கலாம்னு சொல்கிறோன்னா, உப்பு போட்டால் சீக்கிரமாக தக்காளி வெங்காயம் வந்து வணங்கும். நான் ஆல்ரெடி கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்காக இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி காமிக்கிறேன். பட் நீங்கள் உப்பு எவ்வளோ போடுறோன்னு கணக்கு வச்சுக்கோங்க. ஓகே, நல்லா வணங்கி வருது. இது வணங்கி வந்த உடனே
வதங்கினது வந்து இந்த கிரேவி பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டும் தக்காளியோட டேஸ்ட், அந்த வெங்காயம் வதங்கின டேஸ்ட் எல்லாமே பிரியாணிக்கு கொடுக்கும். வதக்கிறத சங்கடப்பட்டு சீக்கிரம் செய்யணுன்றதுக்காக வதக்காமல் விட்டுறாதீங்க. கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா வதக்குங்க. அப்போ பிரியாணி இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சமயத்தில் நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு பத்து கிராம். நம்ம வந்து மற்ற எதுவும் ஆட் பண்ணலை, மிளகாயோ அடிஷ்னலாக ஏதோ காரத்துக்கு ஆட் பண்ணல, இஞ்சி பூண்டு மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கோம். இது ஒரு கிலோவுக்கு பத்து கிராம். ஸோ நம்ம ரெண்டு கிலோ சமைக்கிறோம், அதனால் இருபது கிராம். நான் வந்து சக்தி மசாலா தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. ஸோ இருபது கிராம் மசாலா பாக்கெட்டு நான் இருபது கிராம் மொத்தமாக ஆட் பண்ணிடுறேன். சொல்லணும்னா சென்னை ஸ்டைலில் பாஸ்மதி ரைஸ் பிரியாணி பண்ணுவாங்க, அதே மாதிரி தான் நான் ட்ரை பண்ணுறேன். இது நீங்கள் போட்ட உடனே நல்ல கலர் கொடுக்கும். நல்ல கலர் பிரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் நல்லா வணக்குங்க. பார்த்தீங்களா, நல்ல கலர் வருது பார்த்தீங்களா? இன்னும் வணக்க வணக்க இன்னும் கலர் நல்லா கொடுக்கும். எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வரும். அந்த பச்சை வடை போகிற வரைக்கும் வணக்கிக்கங்க. நம்மளுக்கு நல்லா மிளகாத்தூள் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் வந்து நான் ரெண்டு கிலோவுக்கு வந்து இரநூறு கிராம் தயிர் எடுத்திருக்கேன். நல்லா கெட்டியான தயிர் நான் ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் பிரிஞ்சு வரும். நல்லா தயிர் மிக்ஸ் ஆகட்டும். அதில் நல்லா பிளெண்ட் பண்ணி நல்லா வணக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த தயிர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். இல்லாட்டி அதை திரள் திரளாக தெரியுது பார்த்தீங்களா, ஒயிட்டு, அது மாதிரியே உங்களுக்கு தெரியும். அது உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ நல்லா கிண்டி விடுங்க தயிர் ஆட் பண்ணிவிட்டு. மசாலா நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு கொஞ்சம் பெரிய பீஸாக வாங்கிக்கோங்க, அப்போ தான் உடையாது. உடஞ்சாலும் நமக்கு தெரியாது. ரொம்ப சின்னதாக வாங்கினீங்கன்னா நல்லா இருக்காது, ஃபுல்லாக கரைஞ்சி போயிடும். ஸோ இந்த சைஸில் கட் பண்ணி வாங்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். க்ளீன் பண்ணலாம் லைட்டாக.
கொஞ்சம் போட்டிருக்க மசாலா வந்து அந்த சிக்கனில் கொஞ்சமாச்சும் ஏறணும். அது வரைக்கும் கிண்டுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை நல்லா ஒரு கிண்டி கிண்டி மூடி வச்சிடலாம். லைட்டாக அந்த ஆவிலேயே அந்த சிக்கன் வேகும். தண்ணி ஓரளவு கிண்டியாச்சு. தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா சிக்கன்லேயே நம்ம தண்ணி இருக்கும், அதுவே நம்மளுக்கு இறங்கும். மசாலா வந்து சிக்கனில் நல்லா இறங்கணும், அந்த கலரே மாறும் சிக்கன் கலர். அது வரைக்கும் நீங்கள் நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிடலாம்.
ரியா குட்டி அவங்க தாத்தா கூட கோயிலுக்கு போயிட்டு
ஓகே, சிக்கன் போட்டு ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். நம்ம இப்போ எடுக்கலாம். முக்கியமான விஷயம், இந்த தட்டு எடுக்கும்போது சிலர் வந்து இப்படி எடுத்துருவாங்க. எப்பயுமே இப்படி எடுங்க, ஏன்னா ஆவி அடிக்கும். ஆல்ரெடி எனக்கு அடிச்சிருச்சு, அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? நல்லா இதாகிடுச்சு. இப்போ வந்து பார்த்தாலே தெரியும். நம்ம லெமன் ஆட் பண்ணிவிட்டு ரைஸ் ஆட் பண்ணால் போதும். பார்த்தீங்கன்னாலே தெரியும், சிக்கன் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. நல்லா அந்த கலர்லாம் ஒட்டிடுச்சு. ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி சிக்கனில் வந்து மசாலா ஏறலைன்னா ஒரு மாதிரி சக்க சக்கையாக இருக்கும், நமக்கு பிடிக்காது. ஓகே, இந்த சமயத்தில் வந்து நம்ம லெமன் ஆட் பண்ணிக்கலாம்.
எப்படி ஒரு அறிவாளி பார்த்தீங்கன்னா ஃபில்டர் பண்ணுறாங்களாம்.
நான் ஒரு லெமனை வந்து நான் ஒரு லெமன் ஆட் பண்ணுறேன். ஏன்னா ஆல்ரெடி தயிர் வந்து இரநூறு எம்எல் ஆட் பண்ணியிருக்கோம்.
இப்படி யாருமே லெமன் ஃபில்டர் பண்ணியிருக்க மாட்டீங்க. இதையும் ஃபாலோ பண்ணுங்க.
எல்லாமே புரிஞ்சு வச்சு நீங்கள் கொண்டு வரலாம், தப்பு இல்லை. பட் அவசரத்துக்கு எனக்கு வேறு வழி தெரியல, அதனால் வந்து இந்த கரண்டி இருந்தது எங்கள் வீட்டில், அதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஓகே, போதும். லெமன் ஆட் பண்ணியாச்சு. லெமன் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு கிண்டி கிண்டிட்டு நாம்
சிக்கன் மூடி வைக்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள், ஏன்னா அடி பிடிச்சிடும். அப்போ இந்த சிக்கன் பிரியாணியோட ஸ்மெல் ஃபுல்லாக டோட்டலாக அப்படியே சேஞ்ச் ஆயிரும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா சிக்கன் கொஞ்சம் வெந்த
தண்ணி அளந்து வச்சுருக்கோம். ஒன்றுக்கு ஒன்றரை கப்பு பாஸ்மதி ரைஸ் அந்த இதில் தான் நம்ம அளந்துருக்கோம். உங்களுக்கே தெரியும், நம்ம சேர்படியில் தான் நம்ம வந்து எடுத்தோம். நம்ம இந்த இதில் தான் நம்ம எடுத்திருக்கோம். இதான் எங்கள் ஊரில் சேர்படி. இதில் வந்து நான் ஒரு கப்பு, ஐ மீன் ஒரு பாட்டாக எடுத்திருந்தேன். இப்போ ஒன்றுக்கு ஒன்றரைன்னு தண்ணி அளந்து வச்சுருக்கேன். நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை ஆட் பண்ணுறேன். மெயினாக நீங்கள் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பும் உரப்பும் கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கணும். சுருக்குன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் அரிசி போடும்போது அதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைனா வந்து உப்பு உரப்பு பத்தாமல் போயிடும். அதனால நீங்கள் ஒரு தடவை தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உப்பு உரப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம அரிசி தண்ணி கொதிக்கும் போது அரிசி ஆட் பண்ணால் போதும். நான் ஆல்ரெடி ஊற வச்சுட்டேன், உங்கள்கிட்ட சொன்னது போல் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறி இருக்கு அரிசியும். இப்போது நான் உப்பு உரப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறேன்.
Okay done.
நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறேன். ஓகே, பக்காவாக இருக்குது. இது எப்படி இருக்குன்னா நல்லா சூப்பு தண்ணி மாதிரி இருக்கும், அதுதான் டேஸ்ட்டு. பக்காவாக இருக்குது. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஸோ நம்ம இப்போ தட்டு மூடி வச்சு எப்படியும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே இருக்கும். நல்லா ஆவி வருது. எடுத்து பார்ப்போம். கொதிச்சதுன்னா அடுத்து நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நல்லா கொதிச்சு வருது. இந்த சமயத்தில் நல்லா கொதிக்குது. இந்த சமயத்தில் நம்ம ஊற வச்ச அரிசி போட்டுக்கலாம். நான் அரிசியை நல்லா ட்ரை பண்ணி வச்சுருக்கேன், தண்ணி இல்லாமல். ஓகே, அரிசி போட்டுக்கலாம்.
சொல்லுங்க.
அள்ளி போடுறது பெஸ்ட்டு, ஏன்னா கீழே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்கலாம். நீங்கள் நல்லா வடிச்சுங்க, இல்லைன்னா தண்ணி எக்ஸ்ட்ரா ஆகிடும். அப்புறம் சோறு வந்து பிரியாணி குழஞ்சிரும். அரிசி மொத்தமாக போட்டாச்சு. அரிசி போட்டேன். போட்டதுக்கப்புறம் லைட்டாக கிண்டி விடுங்க. அரிசி வந்து முங்குற அளவுக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து கரெக்டாக வச்சுருக்கோம் தண்ணி. லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி அரிசி கீழே இறங்குற வரைக்கும் சரிங்களா, இந்த மாதிரி. சரி, இப்போ ஃப்ளேமை நம்ம கூட்டி வச்சிட்டோம்னா போதும். நல்லா எண்ணெய் அதிகமாகவே இருக்குது. ஸோ ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். ஓகே
தாராவும் ரியாவும் எப்படா பிரியாணி கொடுப்பீங்கன்ற மாதிரி பார்த்துட்டே நின்றுட்டு இருக்காங்க. பிரியாணி யாருக்கெல்லாம் பிடிக்கும்? சரி,
ஓகே, கடைசியாக ஒரு தடவை உப்பு பார்த்துக்கலாம். உப்பும் உரப்பும் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், அப்போ தான் அரிசி பிடிக்கும். டேஸ்ட் பார்த்துக்கிறேன். ஓகே, பக்கா சூப்பு மாதிரி இருக்குது தண்ணி. டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா?
சூடா இருக்குன்னு சொல்லாம ஊத்துறீங்க.
சூடாக இருக்கு,
இது என்னோட தம்பி. வீட்டில் குட்டீஸ்க்கும் கொடுத்தாச்சு. டேஸ்ட் எப்படி இருக்கு? அப்பா, நம்ம வீட்டு பெரியவங்களே சொல்லிட்டாங்க. நல்லா இருக்கா ரியா குட்டி?
ஸோ இப்போ நான்
வேற லெவல்னே சொல்லி வச்சிடலாம்.
ஓகே, தம் போட்டாச்சு. நம்ம இப்போ ரிமூவ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எஸ்,
வாவ்,
பக்கா சூப்பராக இருக்கு.
சென்னை ஸ்டைலில் பிரியாணி ரெடி பண்ணிட்டாச்சு.
இப்போது லைட்டாக கிண்டி பார்க்கலாம் தண்ணி இருக்கான்னு. எஸ், கொஞ்சமாக தண்ணி இருக்குது. ஆனால் தண்ணி இல்லை, ஓகே தான், பிரச்சனை இல்லை. அப்படியே நம்ம தம் விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஆக்சுவலாக நம்ம எப்படி பார்க்கணும்னா, இதை இப்படி எடுத்து இங்கே லைட்டாக பார்க்கணும். இந்த இதில் பார்த்தீங்களா தண்ணி இல்லை, இந்த மாதிரி இருக்கும். இப்படி இருந்தால் தான் அடி பிடிச்சிருக்காது, கரெக்டான இதில் இருக்கும் பிரியாணி. இப்போது நம்ம இறக்கிடலாம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணி ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் தம் விட்டிங்கன்னா போதும். ஆக்சுவலாக எனக்கு பொறுத்தளவில் இது பக்காவாக வெந்துருச்சு. உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். கிரைன்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய கிரைன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா.
நல்ல கிரைன்ஸும் நல்லா பெரிய பெரிய கிரைன்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக சொல்லுது நல்லா வெந்துருச்சு. ரைஸும் கொஞ்சம் அவ்வளோதான். இன்னும் நம்ம சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பரிமாற தான் செய்யணும். பிரியாணி சமைச்சாச்சு, ஓப்பன் பண்ணலாம். எஸ், சூப்பராக வந்திருக்கு நமக்கு பிரியாணி. பார்த்தாலே தெரியும் அந்த டெக்ஸ்சர். தண்ணி சுத்தமாக இருக்காது, பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கேப்பில் தண்ணியே இருக்காது. இதுதான் பர்ஃபெக்டானது, அப்போ தான் பிடிக்காது. Okay, super. இப்போ நம்ம பரிமாறலாம். எல்லோரும் ரெடி ஆகிட்டாங்க. இங்கே முட்டை, தயிர் பச்சடி இருக்குது. ஆக்சுவலாக டைம் ஆயிடுச்சு நைட் டைம்னால. ஓகே, வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கண்ணா சாப்பாடு எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? அப்பாடா போதும். குட்டீஸ்க்கு ஃபர்ஸ்ட் கொடுத்த எப்படி? எங்க ரியா லெக் பீஸ் காணோம். ரியாவோடது அச்சச்சோ, ரியாவோடது கீழே விழுந்துருச்சே. ஓகே ஹரி, அப்ப நல்லா இருக்காப்பா சாப்பாடு? ஆ சூப்பரா இருக்கு. ஓகே சரி, எல்லாரும் சாப்பிடலாம். Okay bye.